தம்பி, சூர்யாசேதுபதி வந்து ஆணவத்தில் அலையிறாருன்னு சொல்றாங்க, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அண்ணா நீங்க என்னதான் பேட்டி இருக்குன்னு தெரியல, நீங்களே கலாயிற மாதிரி தான் தெரியுது. என் தலையில எப்படி நான் கலாயிறான் வேற மாதிரி இதுக்கு மேலே எப்படி நான் கேட்டதே கேட்டுனுக்குறீங்க.
அண்ணா வாண்ணா அண்ணா என்னண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். பிடிங்க, அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க. என்ன படம் பார்த்தீங்க?
அண்ணா ஃபீனிக்ஸ்ண்ணா.
போனிக்ஸ் எப்படி இருக்கு?
அண்ணா வேற லெவலண்ணா, தரமாக இருக்குண்ணா.
தரமா இருக்கு.
சார் தரண்ணா.
நீங்க
அனலாஸ்ட் மாஸ்டர் அச்சு கொளுத்திட்டாருண்ணா. லேக் இருக்குன்னு பார்த்தேன் நான், ஆனால் லேக்லாம் இல்லைண்ணா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நார்மலாக போயிட்டு செகண்ட் ஹாஃப் அச்சு தூக்கி தூக்கி விட்டாருண்ணா.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
அண்ணா நான் ஆக்ஷன் தான் பார்த்தேன். எம்எம்ஏ ஃபைட்டுன்னு சொன்னோடனே நான் ஆக்ஷன் தான் பார்த்தேன். அந்த ஆக்ஷனை வேறு லெவலில் பண்ணி விட்டா போல. சூர்யா ப்ரோ செம்ம எஃபெக்ட்டுண்ணா.
இல்ல, சூர்யா ப்ரோவோட ஃபைட்டை நம்ம ஏத்துக்க முடியுதா?
டெஃபினெட்லிண்ணா, அவ்வளோ கஷ்டப்பட்டுறா போல மனுஷன், செம்மையாக பண்ணிடுறா போல உண்மையிலேண்ணா.
நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க்ண்ணா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண படம் தான். நல்லா நடிச்சிருக்காருண்ணா, சூப்பராக நடிச்சிருக்காப்புல. அப்பா வேற மிஞ்சிட்டாருண்ணா சூர்யா, செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காப்புல. நல்லா படம் சூப்பராக இருக்குது. ஒரு கமர்ஷியலாக ஃபேமிலி ஆக்ஷன் ஆக்ஷன் எல்லாமே கலந்து வச்சிருக்காங்க. நான் படத்தில் பார்க்கலாம். 1 hour 58 நிமிஷமே படம் அடுத்தது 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 எதிர்பார்க்குற மாதிரி தான் பண்ணியிருக்காரு மாஸ்டர்.
படம் ஃபுல்லாவே ஒரே சண்டை சச்சரவு அப்படின்னு இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, சண்டை இருக்குது, ஆக்ஷனும் இருக்குது, நெக்ஸ்ட்டு லவ் ரொமான்ஸு எல்லாமே இருக்குண்ணா.
கதை இல்லை, வெறும் சண்டையாக தான் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, நான் படம் பார்த்தா தெரியும்ண்ணா. நீங்கள் படம் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம் ஆடியன்ஸ் மூலமா. படம் சூப்பராக இருக்குண்ணா.
சூர்யா சேதுபதியை ஒரு ஆக்ஷன் ஹீரோவா நம்மளால ஏத்துக்க முடியுதா?
நான் சூப்பர்ண்ணா. 1.5 வருஷம் கஷ்டப்பட்டிருக்காருண்ணா இதுக்கோசரம். அவர் 120 கிலோலேருந்து 60 கிலோ அவரை மாற்றி அந்த MMA ஃபைட்டுக்கோசரம் ட்ரைன் அப் பண்ணி உள்ளே கொண்டு வந்த படம் தானே இது ஃபீனிக்ஸ்னு. ஃபீனிக்ஸ் கரெக்டாக செட் ஆயிடுச்சுண்ணா அவருக்கு. ஃபீனிக்ஸ் தான் சூர்யா தானா, அச்சே யாரும் இல்லை. புலிக்கு பிறந்தது பூனை ஆக சும்மா சொல்ல, அப்பாவே மிஞ்சிட்டாருண்ணா. செம்ம சூப்பர்ண்ணா.
தம்பி, படம் நல்லா இருக்குன்னு நீங்க மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்றாங்க. பட் இருந்தாலும் சூர்யா சேதுபதி வந்து நிறைய ட்ரோல் பண்றாங்களே.
ஆ ஓகே அண்ணா, ட்ரோல் பண்ணவன் பண்ண இருப்பாண்ணா, மேலே போயினே தான் இருப்பான். மேலே போகிறவனுக்கு தெரியாது மேலே போகிறது. லாஸ்ட் வரைக்கும் ட்ரோல் பண்ணா பாருங்க, எறும்பு மாதிரி கீழே தான் இருப்பான். அவனை கீழே தான் போகணும், நான் மேலே இருப்பேன், அவன் பார்க்க மாட்டான். அதான் இதெல்லாம் சும்மா நான் இதெல்லாம் வேஸ்ட்டு. அவன் கஷ்டப்பட்டு வந்தான் அவன் கஷ்டம். அதுனா ஒரே ஒரு இதாகிடுச்சு ட்ரோல் பண்ணது. அப்பா வேற நான் வேற சொன்னான். அதுக்கு வந்து அவன் போன இன்டர்வியூல சொல்லிட்டான், அப்பா வேற ரூட்டு நான் வேற ரூட்டு, அப்பா ஈக்குவல் பண்ண முடியாத சொல்ற அந்த இது வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணாங்க. அது ரொம்ப பெருசு இல்லைண்ணா, சூப்பர்ண்ணா. எனக்கு தெரிஞ்ச வரையும் குட் கேரக்டர்ண்ணா அவன்.
இல்ல, வாயில இப்ப வரும்போதே வளரும் பருவத்திலே வாயில பபுள் காம்லாம் போட்டு நக்கலா பேசுறான்ற மாதிரிலாம் ட்ரோல் பண்ணாங்க.
அவ்வளோதானே. ஏன்னா பண்ணுறவங்க பண்ணுவாங்கண்ணா, பண்ணுறவங்க என்னென்ன இருக்கு, அழகா ஏசி காற்றுல உட்காந்து பண்ணுவாங்க. கஷ்டப்படுறவங்க தானே தெரியும். அவன் கஷ்டப்பட்டு ஒரு நாள் போய் அவன் செட்டில் பாட சொல்லுவான் எவ்வளோ கஷ்டப்பட்டான், அப்போ தானே அருமை தெரியும் யாருன்னு. அதை எடுக்கிறாங்க பாருங்க வீடியோ ரிவ்யூ, அவங்களையே போய் பார்க்க சொல்லுவாங்க ஒரு நாள். அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது அப்போ தான் தெரியும்.
சூர்யா வந்து அவங்க அப்பா மாதிரி பண்றாரா இல்ல வேற யார் மாதிரி பண்றாரு?
நான் அப்பாவே மிஞ்சிட்டாருண்ணா,
அப்பா மிஞ்சிட்டாரு.
சூப்பர்ண்ணா, வேற லெவல்ண்ணா, வேற லெவல். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
நிறைய பேர் சொல்றாங்க வரக்கூடிய காலங்கள்ல நம்ம இளைய தளபதியோட இடத்த பிடிப்பாருன்னாங்க. இளைய தளபதி இடத்த வந்து இவர் கண்டிப்பா பிடி.
கண்டிப்பா பிடிப்பாருண்ணா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குண்ணா அவருக்கு.
அந்த எக்ஸ்பீரியன்ஸு, அந்த ஒர்க்கான கரெக்டாக. இப்போ அப்பா தான் ஆக்டரு, நான் எதுக்கு ஆக்ட் பண்ணேன், எது பண்ணாலும் ஏற்றுப்பாங்களா இல்லை. அவரும் ஒர்க் பண்ணுறாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. ஹார்ட் ஒர்க் பண்ணால தான் ஃபீனிக்ஸ் அவருக்கு தான் நான் உருவாக்கின படமே ஆயிடுச்சுண்ணா. போதுமாண்ணா?
சூர்யா சேதுபதி வந்து ஒரு பெரிய மாஸ் நடிகரோட புள்ள அப்படின்ற ஆணவத்தில் அலையிறாருன்னு சொல்றாங்க. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அண்ணா நீங்கள் என்னதான் பேட்டி தெரியல, நீங்களே கலாயிற மாதிரி தான் தெரியுது. என் தலையில எப்படி நான் கலாயிறான் வேற மாதிரி இதுக்கு மேலே எப்படி நான் கேட்டதே கேட்டுனுக்கிறீங்க சொல்லுங்க.
தம்பி, நான் நடக்கிறத சொல்றேன், ட்ரோல் பண்றதான் சொல்றேன்.
ஆ ஆ நான் ட்ரோல் பண்ணிருப்பான், நீனும் ட்ரோல் தான் பண்ணுகிற. இப்போ சூப்பராக இருக்கு படம், வேற மாதிரி பண்ணி கொடுத்துட்டாரு. அவங்க கூட ஒர்க் பண்ணாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கிறாரு. நான் பண்றவன் தான் நான் வழி தெரியும். ஒரு கோழி முட்டை தான் கோழி வழி தெரியும். அந்த மாதிரி தான் நான் அப்பாவே மிஞ்சி தரமா பண்ணிக்கிறாரு. சும்மா ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி போனா ஆகப்போகுது?
பா, மேடையில பேசும்போது வாயில பப்ளிகாம் போட்டு பேசுறாருன்றாங்க.
நான் 1000 பேர் சொல்றவன் சொல்லிருப்பான். அதுக்கு நான் என்னண்ணா நீ என் தலையே கலாய்க்கிறேன், என் கூட ஒர்க் பண்ணவனே நீ கலாய்ச்சின்னு. வேலைக்கு ஆகாதுண்ணா இதெல்லாம்.
என்ன வேலைக்கு ஆகாதுன்றா?
நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிவ்யூவே எடுக்க தெரியலண்ணா.
நடக்கிறதான்னு சொல்றாங்க. இப்போ விஜய் எல்லாம் 10 படத்துக்கு அப்புறம் மாசம் வந்து
சும்மா ஒருத்தனை டாமினேட் பண்ணி டாமினேட் பண்ணி டாமினேட் பண்ணி நீங்க உங்க பேரை நீங்க தானே கெத்துக்கிறீங்க. ஓகே, நான் இது மேலே பேச இது மேலே ஓகே நான் மைக்கு நான் இல்லை இல்லை இல்லைண்ணா இல்லைண்ணா நீங்க வந்து இல்லை சரியா பேச மாட்டீங்க.
இல்ல தம்பி, விஜய் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 10 படத்துக்கு மேல மாசா வந்தாரு. ஒரு முத படத்துல நான் மாசம்னு காட்டுறது எவ்வளவு பெரிய தப்பு?
ஆனா அவர் உழைப்புண்ணா, அது உழைப்புண்ணா. உழைப்பு எதுக்கு நான் கெட்டு நீங்க ட்ரோல் பண்ணி வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க உங்க லைஃபை. நீங்களே சரியா எடுக்க மாட்டீங்க, ட்ரோல் பண்ற மாதிரி தான் பேசிக்கிறீங்க. நான் நீங்க மைக் பிடிங்க, உங்களை எடுக்க தெரியல விடுங்க.